ஹலோ.
ஹலோ அங்கிள், அப்பா இருந்தா போனை கொடுங்களேன் கொஞ்சம்.
அப்பாவா? அவர் நான் பார்க்கவே இல்லையே காலையில இருந்து.
அப்பா உங்களை பார்க்க வரலையா?
நீ அவருக்கு ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியது தானே?
ஐயோ இல்ல அங்கிள், அவருக்கு ஃபோன் பண்ணேன், ரிங் போயிட்டே இருக்கு, ஆனா எடுக்க மாட்டாரு. எங்க போனாருன்னு தெரியல.
சொல்லாம கொள்ளாம எங்கேயும் போக மாட்டாரு. ஆமா, நீ ஏம்மா இவ்வளோ பதட்டமா பேசுற?
அது இல்ல அங்கிள், ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, யாரு என்னன்னு கூட சொல்ல மாட்றா. அப்பா வந்தாதான் எல்லாத்தையும் சொல்லுவேன். வக்கீலுக்கு வேற கால் பண்ணி நான் இந்த வீட்டை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்றா. ரொம்ப அராஜகம் பண்றா அங்கிள். என்ன பண்றதுன்னே தெரியல, பயமா இருக்கு அங்கிள்.
அம்மா, அவ வக்கீல்கிட்ட தானே பேசிட்டு இருக்கா, அதுக்கு நீ ஏன் இவ்வளோ பதட்டமாற? உங்க அப்பா எங்க இருப்பாருன்னு எனக்கு தெரியும், நான் போய் கூட்டு வரேன், நீ பயப்படாம இரு.
ம் சரி அங்கிள்.